மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
ஆயிரம் சொந்த பந்தம் வந்து நின்னா கூட உறவுன்ட்டு சொல்றது தம்பி மட்டும்தான் எனக்கு.
கூட பிறந்த தம்பி.
எல்லாரையும் பார்ப்பேன், நம்ம தம்பி இப்படி இருப்பானா, தண்ணி தூக்க வரவங்க கூட உத்து பார்த்து நிற்பேன், நம்ம தம்பி இப்படி இருப்பானா, இல்ல இப்படி வந்திருப்பானா, டிப்டாப்பா இருப்பானா, இல்ல டீசெண்டா இருப்பானா, படிச்சு எப்படி இருப்பான், ஒரு கற்பனையில நான் மிதக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் அவன் தான் செல்ல பிள்ளை. எங்கள் வீட்டுக்கு காணா போகிற அன்னைக்கு வந்து சைக்கிள் சின்னதகார பையன் சைக்கிள் வாங்கி ரவுண்ட் அடித்தான்.
சைக்கிள்
அடிச்சுட்டு என்னம்மா சோறு ஆக்குனேன்னு கேட்டால், ஆகிட்டப்பா சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரமான்னு போனான். அன்றைக்கி பார்த்தவ வரவே இல்லை. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, ஒன்று ஆயிடுச்சு, ரெண்டு ஆயிடுச்சு. விடிய விடிய இந்த கோயிலாண்ட உக்காந்துன்னு கிடப்பேன். என் பையன் வருவா வருவான்னு வரவே இல்லை. போயதே விஞ்சிச்சு. தேடாத இடம் இல்லை, பார்க்காத இது இல்லை என் பையனுக்கு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க police ஸ்டேஷன்ல?
குத்தம் குத்தம் நாங்கள் அப்பப்போ போவோம். அந்த பொண்ணு என்னை இட்டுன்னு நான் எங்கள் நான் வேலை வெட்டி இல்லையாம்மா, அவங்க மாரி எவ்வளோ எனக்கு கேஸ் இருக்குதுன்னுவாங்க. நாலு வாட்டி போனேன். சீ போ, நம்ம பையன் என்னைக்கு வரானா வரட்டும், அதோட விட்டேன்.
உங்க தம்பி இங்க பார்த்தோம் அங்க பார்த்தோம் நம்மளுக்கு சொல்லும் போது ஆர்வமா இருக்கும்.
ஆ
சரி இங்க இருக்கான் போல நம்ம தம்பி, நம்ம போய் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. தவிர அந்த இடம் போய் பார்த்தா இருக்க மாட்டான். இது
அம்பேத்கர் காலேஜ் ஒன்று இருக்குதா, அங்கே சொன்னாங்க ஒருத்தருங்க, அங்கே உன் பையன் வேலை செய்கிறான், மெக்க இந்த இந்த பைக்கு மெக்கானிக் வேலை
ஆ ஆமாம், ஆ
மெக்கானிக் செட்டு.
செய்கிறான்னு வேலை செய்கிறான், நீ போனேன்னா புடின்னு.
மெக்கானிக் ஷெட்டில் வேலை செய்கிறான்னு சொல்கிறாங்க.
அப்போட நான் போயிட்டு வந்தேன். ஏன்னா இடுப்பு சரியில்லை. அப்போட போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்தாங்க யாரும் இல்லை.
இந்த வழியில கூட பையனை பார்த்துலான்ற ஒரு இதில் போயிருக்கீங்க.
ஆசைதான்.
இதுதான் அவன் வீட்டை விட்டு போகும்போது போட்டு இந்த ட்ரெஸ்ஸு,
அந்த ஆமாம்
இந்த ஃபோட்டோ இந்த ட்ரெஸ் தான்
இந்த
ஆமாம், அதே
போட்டிருந்தாரா?
ட்ரெஸ்ஸு தான் அவன் போகும்போது எனக்கு பதினஞ்சு வயசு,
ரேட்டு தான்.
அவனுக்கு பதிமூணு வயசு.
பதிமூணு வயசு.
இந்த பதினேழு வருஷமா எவ்வளவோ தேடி பார்த்தீங்க, எங்கெங்கேயோ விசாரிச்சு பார்த்து கிடைக்கல பையன்.
ஆ பார்த்தாச்சுப்பா.
கிடைக்கல.
என்ன வேலை செய்கிறாரு ஐயா?
வழியில் வியாபாரம் பார்த்துன்னு
வழியில்
வழியில் வியாபாரம் பண்ணுவேன்.
வண்டியில் தள்ளிட்டு போய் வளையல் வியாபாரம். ஒரு எழுபத்தஞ்சு வயசுல வேலைக்கு போகிறாரு போலயே.
வியாபாரத்தை
மீன்பாடி தள்ளின்னு போயிட்டு வியாபாரம் ஆகுற வரைக்கும் வியாபாரம் பார்த்துட்டு வந்துவாரு. அவரும் மாத்திரை போடணும், ஹார்ட் பேஷண்ட்.
நீங்கள் எங்கெங்க தேடி பார்த்தீங்க?
நான் நெல்லூர் போய் தேடி பார்த்தேன். நான் போட்டோ எடுத்து போனேன். police ஸ்டேஷன் நான் கொடுக்காத வந்துட்டேன்.
நான் இவங்க கிட்ட சொல்லுவேன், நீங்க தேடாதீங்க வருவான் அவனுன்ட்டு. நான் இருக்கேன்ட்டு நான் எவ்வளவு நாள் ஆறுதல் சொல்லுவேன்.
எங்கள் பையன் எங்கே இருந்தாலும் இட்டுன்னு வந்து வீட்டாண்ட விட்டுருங்க. நாங்கள் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவனை பார்த்துறோம். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், வந்து பார்த்துட்டு போனால் போதும்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சமீபத்தில் நிறைய நியூஸ்லாம் கேள்விப்படுறோம். சின்ன சின்ன பசங்கள்லாம் காணாமல் போகிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்கன்ற மாதிரி நியூஸஸ்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஒரு சின்ன பையன் காணாமல் போயிருக்கான், பதிமூணு வயசு பையன். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமாக அந்த பையனை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க பெற்றவங்க எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. சமீபத்தில் அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி என் பையன் காணாமல் போயிட்டான், ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான சின்ன முயற்சியாக தான் நம்ம இந்த வீடியோ எடுக்க போகிறோம். அவங்க பெற்றவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்மா, உங்களை பற்றி சொல்லுங்கம்மா.
என் பேர் அலிமா, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு.
உங்களுக்கு ஐயா?
எழுபத்தஞ்சி குலாம்.
குலாம். உங்கள் வயசு குலாம், எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. பையன் பேர் என்னம்மா?
ஆன்சர் ஆன்சர் அதே இருக்குது மாதிரி தான்.
அன்சர். பையன் ஃபோட்டோ ஏதாச்சும் இருக்குங்களா?
இதுதான் பையன்.
இதான் பையன். இது வந்து எப்போ எடுத்த ஃபோட்டோ இது?
பத்து வயசில் பிடிச்ச ஃபோட்டோப்பா, பத்து வயசில் பிடிச்சது.
பத்து வயசுல ஒரு கல்யாணத்தில் பிடிச்சிருக்கீங்க இந்த ஃபோட்டோ.
ஆமாம், ஃபங்க்ஷனு.
ஃபங்க்ஷன்ல புடிச்சது.
என்னாச்சும்மா, பையன் எப்படி காணாமல் போனான்?
நல்லா தான் வீட்டில் விளையாடி இருந்தான்ப்பா. அன்றைக்கி ஸ்கூல் லீவ் ஒரு வாரமாக ஸ்கூல் லீவ் விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஏப்ரல் மாதத்தில் விடுவாங்களே, ஒரு மாதம் வீட்டில் தான் இருந்தான். நல்லா விளையாடின்னு இருப்பான். தங்கச்சி வீட்டுக்கு போவான், எல்லார் வீட்டுக்கு போவான், வருவான். அன்றைக்கி காணா போகிற அன்றைக்கி வந்து சைக்கிள் சின்னதகார பையன் ஒரு சைக்கிள் வாங்கி ரவுண்ட் அடித்தான்.
சைக்கிள்.
அடிச்சுட்டு என்னம்மா சோறு ஆக்குனேன்னு கேட்டால், ஆகிட்டப்பா சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரேம்மான்னு போனான். போயிட்டு போகிற எப்பவுமே போயிட்டு வந்துடுவான். இங்கே பதிமூணாவது தெருவில் என் தங்கச்சி இருந்தது, போயிட்டு எப்பவுமே வருவான். அன்றைக்கி பார்த்தா வரவே இல்லை. மணி ஒம்பது பத்து என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு சினிமா கூட போயிட்டு வரோம் பசங்க கூட சேர்ந்து.
என்ன வயசாச்சு பையனுக்கு அப்போ?
பதிமூணு வயசு பதிமூணு வயசு சினிமாக்கெல்லாம் போயிட்டு வருவான்.
பதிமூணு வயசு தான்.
நான் அந்த தைரியத்தில் கம்முன்னு விட்டேன். எப்படி இருந்தாலும் வருவான், பசங்க எடுத்துன்னு வந்து விட்டுருவாங்க, நைட் ஷோ பார்த்துட்டு வருவான். அது இது நானும் கம்முன்னு விட்டேன். மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, ஒன்று ஆயிடுச்சு, ரெண்டு ஆயிடுச்சு. விடிய விடிய இந்த கோயிலாக இருந்தால் உக்காந்துன்னு கிடப்பேன். என் பையன் வருவான் வருவான்னு வரவே இல்லை. போயதே விஞ்சிச்சு. தேடாத இடம் இல்லை, பார்க்காத இது இல்லை என் பையனுக்கு. அது உள்ளே ஒருத்திருந்தா கல் விட்டு காட்சி அவள் தான் எல்லாம் எழுதி எழுதி police ஸ்டேஷனுக்கு போனான்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க police ஸ்டேஷனில்?
கூட்டம் குத்தா நாங்கள் அப்பப்போ போவோம்.
ம்.
அந்த பொண்ணு என்னை இட்டுன்னு நான் எங்கள் நான் வேலை வெட்டி இல்லையாம்மா, உங்கள் மாரி எவ்வளோ எனக்கு கேஸ் இருக்குதுன்னுவாங்க.
ம்.
நானும் விட்டேன்.
எத்தனை வாட்டி police ஸ்டேஷன் போய் கேட்டிருப்பீங்க?
நாலஞ்சு வாட்டி போனேன்ப்பா.
நாலஞ்சு வாட்டி போனீங்க.
அந்த அம்மா கூட
நாலஞ்சு வாட்டி அப்பப்போ போவேன். அந்த பொம்பளை கோட்டையில் வேலை செய்யுது. அந்த பொம்பளை சும்மா அவள் தான் இட்டுன்னு போவாள். ஏன்னா எங்களுக்கு பேச்சு வராது.
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க அவங்க.
ஆமாம், பக்கத்தில் எதிர்க்க தான் இப்போ வீடு. எங்கள் வீட்டை நாங்கள் தாங்க இருக்கோம். கல் வீட்டு கட்சி நல்லா. அவங்க வீட்டு கோட்டையில் வேலை செஞ்சவர், அவங்க தான் இட்டுன்னு போவாங்க. எந்த இங்கிலீஷில் கூட எழுதுறதுக்கு நம்ம என்ன பச்சையாக இருக்கிறோம். எல்லாம் எழுதி எழுதி அவங்க தான் கொடுத்தது எங்களுக்கு.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்ல கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்களா police அப்போவே?
எ எடுத்து வாங்கி வச்சுக்கினாங்க. நாங்கள் பார்க்குறோம்மா. நாங்கள் அப்போட கல் வீட்டில் சொன்னாங்க அந்த அம்மா, நாங்கள் கோட்டையில் வேலை செய்கிறோம், நாங்கள் நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லை நாங்கள் மேல் இதில் பார்க்கலாமா நாங்கள் சொன்னாங்க. இல்லைம்மா நீங்கள் போங்க, நாங்கள் எடுத்து தேடுறோம்னு சொன்னாங்க. ஒரு வாரம் கழிச்சு திரும்பி போய் கேட்டோம். கேட்டால் நான் அவள் வேலைக்கு போயிடுச்சு, நான் ஒன்றே தான் போய் கேட்டேன். கேட்டியாம்மா எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா, உங்களை மீறி எவ்வளோ கேஸ் எங்களுக்கு வந்துக்குது, இதை பாருங்கன்னு எல்லாம் புக்கு நாங்கள் நான் பச்சை இருக்கிறோம், எல்லாம் எடுத்து எடுத்து காமிச்சாங்க.
அலட்சியமாக பேசுகிறாங்க.
ஆ சரி, நான் அதோட வந்த ஒரு நாலு வாட்டி போனேன். சீ போ, நம்ம பையன் என்னைக்கு வரானா வரட்டும், நான் அதோட விட்டேன்.
ஏம்மா பதிமூணு வயசு பையன், நீங்கள் தேடி பார்த்துருக்கலாம்ல?
சரி, எங்கெங்க ஏன் கேட்குறீங்க?
ஆ
நான் நெல்லூர் நெல்லூரெல்லாம் போய் பார்த்தேன்.
மீஞ்சூர் நெல்லூர் என்னென்ன ஊர், எந்தெந்த ஊரில் இல்லை ஊர் போய் போஸ்ட்டு.
ஆ உங்களால் முடிஞ்ச முயற்சியும் எடுத்து பார்த்தீங்க.
ஆமாம்மா, அந்த போஸ்ட்டு குத்தல இப்போ பேப்பரு அங்கங்கே போய் ஓட்டணும்.
ஆ.
ஸ்டேஷனில் மீஞ்சூர் ஸ்டேஷனு, அந்த திருவத்தூர் ஸ்டேஷன் அங்கங்கே போய் ஓட்டணும். நாங்கள் ஓட்டி வச்சுட்டு இந்த சைடு ஃபுல்லாக அப்புறம் ஃபோன் நம்பரெல்லாம் அதுலேயே இருக்கும் எங்களுது.
அக்கம் பக்கத்துலலாம் விசாரிச்சு பார்த்தீங்களா ஐயா?
ஆ எல்லாம் இந்த எயிலார் ஃபுல்லாக சொந்தக்கார வீட்டெல்லாம் பார்த்துட்டேன்.
விசாரிச்சு பார்த்தோம்.
எல்லா சொந்தக்காரங்க இங்கே தான் இருக்கிறாங்க, வேறு எங்கேயும் இல்லை. தொழுவில் இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க சொந்தக்காரங்கெல்லாம்.
நீங்கள் எங்கெங்க தேடி பார்த்தீங்க?
நான் நெல்லூர் போய் தேடி பார்த்தேன். நான் போட்டோ எடுத்து போனேன். police ஸ்டேஷன் நான் கொடுக்காத வந்துட்டேன்.
உங்கள் கூட விளையாண்ட பசங்களாம் விசாரிச்சு பார்த்தீங்களா? எங்கே போனா எல்லாம் எல்லாம் என்ன சொல்கிறாங்க?
ஆ எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்கப்பா. எல்லாம் நாங்கள் பார்க்கலம்மா. நேற்றோட நேற்று கோலி விளாடுவான் அந்த பையன், பசங்க கூட சேர்ந்து இங்கே தான் கோலி விளாடுவான்.
ஆமாம்,
அப்போ பிரிட்ஜில் இல்லை கோலி விளாடுவான். அவங்களெல்லாம் கேட்டாங்க, ஆப்பா அவன் நைட்டை நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோங்க்கா, உன் பையன் சித்தி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாக்கா. அப்போ எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, எங்கள் தங்கச்சி வீட்டில் தான் கரண்ட்டு. அங்கே டிவி பார்த்துன்னு தான் வருவான். ஒம்பது மணிக்கு வருவான் கரெக்டாக. அன்றைக்கி பார்த்தா திடீர்னு நல்லா இந்த சைக்கிளை விட்டு வரமான்னு போன பையன் ஆளாக்கா.
வீடு அப்போ இங்கே தான் இருந்தீங்களா?
ஆமாம், உள்ளே தான் இந்த மைதானத்தில்.
உள்ள உள்ள உள்ள
அங்கே இருந்தீங்க, வேற வீட்டில் இருந்தீங்க அப்போ?
ஆமாம், இது உள்ளே இருந்தோம்.
உள்ள இது உள்ள இந்த மோட்டர்
அதுதான் வீடு கா காலி பண்ணாங்க எங்களுக்கு.
ம் ம் ம்
அப்போ பிடிச்சது இது.
police வீட்டுக்கு வந்து விசாரிச்சாங்களா?
இல்லை வரல,
வரல.
வீட்டுக்கு கூட வரலையா?
யாரும் வீட்டுக்கு கூட வரல.
வீட்டுக்கு வரல, வீட்டுக்கெல்லாம் வரல. நாங்கள்
அதான் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு அலட்சியமா இது பண்றாங்க எங்களை.
ஆமாம், நாங்கள் எத்தனை வாட்டி போய் போய் எனக்கே வெறுப்பாயிடுச்சு.
அவனை தேடாத இடம் இல்லை, எல்லா இடமும் தேடணும். ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கெல்லாம் போய் தேடணும். பாத்தீங்களா பாத்தீங்களா, அவங்கள போயிட்டு நான் சட்டை பிடிச்சி அடிக்காத குறையா கேட்டேன். பாத்தீங்களா? இல்லக்கா நாங்க பார்த்தா இட்டுன்னு வந்து விட போறோம், நாங்க ஏன் வச்சுன்னு இல்லை சொல்ல போறோம் அப்படின்ட்டு.
ம்
எல்லா இடமும் நைட்டு ஒரு நைட்டு தேடணும், பகலெல்லாம் தேடணும், கிடைக்கவே இல்லை.
ஆறாவது படிச்சுட்டான், ஏழாவது போக போகிறான். அடுத்த வாரம் ஸ்கூல் திறக்குதானா நீ காண போயிட்டான்.
அவனை அடிக்க மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
நான் எந்த
எங்க வீட்டுல யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவன் செல்லமா இருந்தான்.
எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்குமே அவன் தான் செல்ல பிள்ளை எங்கள் வீட்டுக்கு.
என்ன கூட ஒரு சொல்லு சொல்லிடுவாங்க, அவனை ஒரு சொல்லு கூட சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் ரெண்டே பசங்க தான் உங்களுக்கு?
ஆமாம்.
நான் வீட்டுக்கு பெரிய பொண்ணு, அவன் சின்ன பையன்.
நீங்கள் பிறந்ததுலேருந்தே இங்கே தானா? சென்னை தானா நீங்கள் பூர்வீகமே?
இல்லை, நாங்கள் ஹைதராபாத் ஹைதராபாத்.
ஹைதராபாத்.
ம்
இவரு ஐயா?
நான் பர்மா அம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்தேன்.
இவர் பர்
அப்போ தான் கப்பல் ஏற்றி விட்டான் பர்மாக்காரன். யாரும் இங்கே இருக்கக்கூடாது, உங்களெல்லாம் கொலை பண்ணிடுவாங்கன்னு பயம் காமிச்சான். நான் வந்துட்டேன். எங்கள் மாமாலாம் அங்கே தான் இருக்காங்க. மாமா இருக்காரா செத்தா தெரியல. இங்கே எழுபத்தஞ்சி வயசாகி போச்சு.
உங்களுக்கு இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆகுது.
ம் ஆமாம்.
பர்மாலேருந்து அகதியாக வந்தீங்களா இங்கே?
ம் அங்கேயும் வந்தவங்க தான் அங்கெல்லாம்.
ஒரு ஒரு புரோக்கர் இது கொடுத்தோம், இடம் வாங்கி தரான்னு அவன் ஏமாத்தான்.
என்ன வாங்கிட்டாரு?
இடம் நேத்தா நகரில் அவன் கொடுத்தான்.
ஆ
அவன் என்ன பண்ணான், பத்தாயிரரூவா எடுத்து வந்து எங்கள் அம்மா கையில் கொடுத்தான். எங்கள் அம்மா சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை. பத்தாயிரரூவா கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம சின்ன கல்யாணம் பண்ணாங்க.
சரி ஐயா, நீங்கள் இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுதா கிட்டத்தட்ட?
ஆமாம், இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது ஏழு நகருக்கு வந்து.
இந்த ஏரியாவில் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
பையன் காணாம போய் பதினேழு வருஷத்துல யாராச்சும் அக்கம் பக்கத்தில் சொல்லியிருக்காங்களா பையன் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அந்த மாதிரி ஏதாச்சும்?
இல்லை, யாரும் யாரும் சொல்ல.
யாரும் சொல்ல
ஆஹா, அதில் நான்
அந்த மாதிரி யாரும் சொல்லலை. என்கிட்ட அன்றைக்கி சொன்னீங்களே யாரோ இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன்லாம் சொல்லலை.
அது அது ஒரு பையன் சொன்னான், அவன் சொன்னான் நம்பல அப்போ கூட நான்.
ஆ
இப்போ அவன்கிட்ட
எல்லாம் வந்து சொல்றாங்க அம்மா கிட்ட. சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, உங்க தம்பி இங்க பார்த்தோம் அங்க பார்த்தோம், நம்மளுக்கு சொல்லும் போது ஆர்வமா இருக்கும், சரி இங்க இருக்கான் போல நம்ம தம்பி, நம்ம போய் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு.
ஆ
அவங்க சொல்லுவாங்க தவிர அந்த இடம் போய் பார்த்தா இருக்க மாட்டான்.
ஆ.
நம்மளுக்கு அது வந்து ஒரு மன உளைச்சலா இது.
நான்
இவங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு நெஞ்சு வலி வந்துடும்.
என் நெஞ்சு வலி வந்துடும்.
நான் என்ன சொல்லுவேன், அது மாரி சொல்லாதீங்க, இருந்தா கூட்டுட்டு வாங்க, கூட்டுட்டு வந்து எங்க முன்னாடி நிப்பாட்டுங்க, சொல்லாதீங்க. அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட், அவரும் ஹார்ட் பேஷண்ட், உடம்பு சரியில்லாம ஆயிடும். நீங்க எதுவுமே இது மாரி சொல்லாதீங்க. எதுனா இருந்தானா கூட்டுட்டு வந்து விடுங்க, நான் பாத்துக்கிறேன், இது மாரி சொல்லாதீங்க.
இப்போ நான் இங்கே நம்ம இங்கே
சொல்லி சொல்லி இது பண்றாங்க, ஏமாத்து வேலையா இருக்கு.
ஏமாத்துறாங்களா ஒரு மாதிரி?
அதுதான் இங்கே ஒரு அம்பேத்கர் காலேஜ் ஒன்று இருக்குதா,
நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
ஆ ஆமாம்,
அங்கே சொன்னாங்க ஒருத்தருங்க, அங்கே உன் பையன் வேலை செய்கிறான், மெக்க இந்த இந்த பைக்கு மெக்கானிக் வேலை செய்கிறான்னு
மெக்கானிக் செட்டு
மெக்கானிக் ஷெட்டில் வேலை செய்கிறான்னு சொல்கிறாங்க.
வேலை செய்கிறான், நீ போனேன்னா புடின்னு. அப்போட நான் போயிட்டு வந்தேன். ஏன்னா இடுப்பு சரியில்லை, இப்போ அங்கே இடுப்பு எலும்பு ஓஞ்சிச்சு எனக்கு.
ம் ம் புரியுது புரியுது.
ஜெவ்வையும் எலும்பும் தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு.
ஆ,
அப்போட போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்தா அங்கே யாரும் இல்லை.
இந்த வழியில கூட பையனை பார்த்துடலான்ற ஒரு இதில் போயிருக்கீங்க.
ஆசைதான்.
எல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்றாங்க.
அழாதீங்க
ஆனா நாங்க ஒரு நம்பிக்கையில இருக்கோம்.
அதோட நான் என்னைக்குன்னா வரட்டும் நம்ம புள்ள.
நான் இவங்க கிட்ட சொல்லுவேன், நீங்க தேடாதீங்க வருவான் அவனுன்ட்டு. நான் இருக்கேன்ட்டு நான் எவ்வளவு நாள் ஆறுதல் சொல்லுவேன்.
அழாதீங்க. உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
ஆ
பசங்க கிடையாது,
உங்களுக்கு பசங்கள். ம் ம். இப்போ அம்மா அப்பா தனியாக தான் இருக்காங்களா இங்கே?
பத்து நாங்கள் தனியாகிறோம்.
இவங்க தனியா இருக்காங்க, நாங்க தனியா இருக்கோம்.
ம் ம் ம்.
இவங்களுக்கு எதுனா ஒண்ணுன்னா நான் தான் வந்து பார்க்கணும்.
வயசான காலத்தில் பையன் பார்த்துப்பான்ற ஒரு நம்பிக்கையில் இருந்திருப்பீங்க.
அதுதான்
ம்.
ஏன்னா சொல்ல முடியாது, இவர் போகிறாரா நான் போகிறேன்னு தெரியாது. அது வரைக்கும் பார்த்துட்டோம்.
என்னதான் ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்ணு பார்த்த மாதிரி புள்ள பார்த்த மாதிரி வராது. ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, எவ்வளவு பசங்க காணாம போயிருக்காங்க. இதுல எங்க தம்பியும் நூத்து கணக்கான பேர் காணாம போயிருக்காங்க. யாரையாச்சும் ஒருத்தரையாச்சும் கண்டுபிடிச்சி காவல்துறை எங்களுக்கு இட்டுன்னு வந்து கொடுக்கணும் எங்க தம்பிய.
இந்த பதினேழு வருஷமா எவ்வளவோ தேடி பார்த்தீங்க, க எங்கெங்கேயோ விசாரிச்சு பார்த்து கிடைக்கல பையன்.
ஆ பார்த்தாச்சுப்பா.
கிடைக்கல, தேடாத இடம் இல்ல.
ம் அதிலே சொல்லுவாங்க, அங்கே இருக்கிறான் பையன், அங்கே பார்த்தேன் உன் பையனுவாங்க, ஓடு என்னால் முடியலன்னா அதிலே முக்கால்வாசி.
இங்க இருக்கான் அங்க இருக்கான்னுவாங்க. எங்க அப்பாவும் ஓடிடுவாரு, இவங்களும் ஓடிடுவாங்க. நான் இல்ல, சரி அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்களாச்சும் ஓடி போயிடுவாங்க, சரி வரட்டும் நம்ம போய் பார்க்கலாம். அந்த பசங்களை போய் விசாரிப்பேன். இல்லக்கா இங்கதாங்க பார்த்தோம், சினிமா தேட்டர்ல பார்த்தோங்க, பீச்சில் பார்த்தோம், எங்கெங்கயோ சொல்லுவாங்க. வேலை மனக்கட்டி இவங்க ரெண்டு பேரும் போவாங்க, ஆனா இருக்க மாட்டான். எங்க அப்பா இல்ல அங்க இருக்கா, நம்ம நம்ம அங்க போய் பாத்துக்கலாம். இவரு கிளம்பி போயிடுவாரு. மறுநாள் காலைல தான் வருவாரு.
ரெண்டு நாளாக தேடுவார், எங்கே போ
ரெண்டு நாள் தேடுவாரு. இவருக்கு என்னன்னா என் புள்ள வந்துடணும், நான் சாவத்துக்காட்டி என் புள்ள என்ன தூக்கி போட்டுடணும். அவங்களுக்கும் அதே எண்ணம் தான். எனக்கு வந்து என்னன்னா எல்லாரையும் தம்பி கூப்பிட்டா நம்ம தம்பி நம்மளுக்கு வருவானா அப்படின்ட்டு தான். ஆயிரம் சொந்த பந்தம் வந்து நின்னா கூட உறவுன்ட்டு சொல்றது தம்பி மட்டும்தான் எனக்கு.
கூட பிறந்த தம்பி.
எல்லாரையும் பார்ப்பேன், நம்ம தம்பி இப்படி இருப்பானா, இப்ப நீங்க கூட வந்திருக்கீங்க, இதுல என் தம்பி இருப்பானான்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை தான்.
பார்க்குறவங்கலாம் நம்ம தம்பி மாதிரி இருக்காங்களேன்னு தோணும். ம்.
பைக்ல வரவங்க, சைக்கிள்ல வரவங்க, தண்ணி தூக்க வரவங்க கூட உத்து பார்த்து நிற்பேன். நம்ம தம்பி இப்படி இருப்பானா, இல்ல இப்படி வந்திருப்பானா, டிப்டாப்பா இருப்பானா, இல்ல டீசெண்டா இருப்பானா, படிச்சு எப்படி இருப்பான், ஒரு கற்பனையில நான் மிதக்கிறேன். என்னால சொல்ல முடியல. எல்லாரையும் பார்ப்பேன், நின்னு ஆவலா பார்த்துனே இருப்பேன் வாசல்ல, நம்ம தம்பி இப்படி இருப்பான். உங்களை பார்க்கும் போதே அப்படிதான் நினைப்பேன் நானு, ஐயோ நம்மளுக்கு தம்பி வந்துட்டான் போல அப்படின்ட்டு.
ஆனால் அவனுக்கு இந்த அடையாளம் இங்கே இருக்கும்பா அவனுக்கு. இங்கே
ஆனா எல்லாரும் வரும்போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், நம்ம தம்பி இதுல இருப்பானா அப்படின்ட்டு.
ஏன்னா இப்போ இருந்திருந்தானா கூட ஒரு இருபத்தொம்போது வயசு முப்பது வயசு இருந்திருக்கும் தம்பிக்கு.
ஆ ஆ இருபத்தி ஒம்பது வயசு இப்போ.
ம்.
இப்போ இருபத்தி ஒம்பது வயசு நடக்குது அவனுக்கு.
இப்போ தொலைஞ்சு போன புதுசில் யாராச்சும் இங்கே சொல்கிறது அங்கே சொல்கிறதுலாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, எங்கே தான் இருப்பான் பையன் அப்படின்றது ஒரு இதுவாக இருக்கும்.
ஆ அதான். ஆமாம், வரவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க, ஏன் உன் பையன் வந்துட்டானா?
எல்லாம் சொல்லுவாங்க,
அப்போ நம்மளுக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கும். எவ்வளோ பேர் காண போன நாள்லேருந்து இன்னமும் கேட்டுன்னு தான் கிடக்குறாங்க. இப்போ இந்த தெருவில் சந்துள்ள போனா களிமா உன் பையன் வந்துட்டானா, வந்துடுவாம்மா உன் பையன், இதுதான் சொல்லுவாங்க நம்மளுக்கு.
கேட்டுனே இருப்பாங்க.
அதுதான்
என்ன வேலை செய்கிறாரு ஐயா? என்ன வேலை செய்கிறீங்க ஐயா?
இந்த
வழியில் வியாபாரம் பண்ணின்னு
தொழில்
வழியில் வியாபாரம் பண்ணுவார்.
வண்டியில் தள்ளிட்டு போய் வளையல் வியாபாரம் பண்ண. இப்போ இவர் வேலைக்கு போனாதான்
ஆமாம், அவர் போவார். ஒண்டி குப்பை மட்டும் பொறுக்கி எடுத்துன்னு வந்து எனக்கு போடுறான்.
நான் இந்த மோட்டுக்குள்ள போயிட்டு குப்பை பொறுக்கிறேன்.
ஏன்னா வாடகை கட்டணும்,
அதுல வர வருமானம் வந்து இவங்களை வச்சு வாடகை பாக்குறது, சாப்பாடுக்கு பார்க்கணும்.
சாப்பாடுக்கு.
ஏன்னா அம்மாவால போக முடியாது, ஒன்பது வருஷமா வீட்டுல தான் இருக்காங்க, வீட்டுல தான் இருக்காங்க.
ஒம்பது மாதம் ஆயிடுச்சு கரெக்டாக வீட்டில் உட்காந்து
இவங்களுக்கு மாத்திரை செலவு, ஆஸ்பத்திரி செலவு எல்லாமே நான் தான் பார்க்கணும்.
இவர் எழுபத்தஞ்சு வயசுல வேலைக்கு போகிறாரு போலயே.
வியாபாரத்துக்கு.
மீன்பாடி தள்ளின்னு போயிட்டு வியாபாரம் ஆகுற வரைக்கும் வியாபாரம் பார்த்துட்டு வந்துவாரு. அவரும் மாத்திரை போடணும், ஹார்ட் பேஷண்ட். குறிப்பிட்ட டைம் தான். திடீர்னு நெஞ்சு வலி வந்துச்சுன்னா அங்கேயே உக்காந்துவாரு.
மாத்திரை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி மாத்திரை வரும்.
மாத்திரை மாத்திரை
ஒரு வாட்டி வந்து உயின்ட்டாரு. ஆளுங்க தான் கூட்டுன்னு வந்து வீட்டுல விட்டு போனாங்க. உங்க அப்பா அங்க உயின்ட்டாருமா அப்படின்னு.
பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி மாத்திரை போடுவாங்க அவங்க ஸ்டாலின்.
கண்ணதாசன் நகர்ல இருந்து இட்டுன்னு வந்து வீட்டுல விட்டு போனாங்க.
அங்கே மோட்டில் தான் நாங்கள் இந்த ரெண்டு பேரும்.
நீங்கள் போய் இப்போ நீங்கள் போய் விசாரிச்ச இடத்துல யாருன்னா சொல்லியிருக்காங்களா ஐயா? நீங்கள் போய் தேடி பார்த்தீங்களா? யாருன்னா சொல்லுவாங்களா?
யாரும் சொல்லி நடுவில் ஃபோட்டோலாம் காமிச்சேன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி பையன் இருக்காங்க, பார்க்கல பார்க்கல தான் சொன்னாங்க.
இதுதான் அவன் வீட்டை விட்டு போகும்போது போட்டு இந்த ட்ரெஸ்ஸு,
அந்த ஆமாம்
இந்த ஃபோட்டோ இந்த ட்ரெஸ் தான்
இந்த
ஆமாம், அதே
போட்டிருந்தாரு.
ட்ரெஸ்ஸு தான்.
ரேட்டு தான். அது அந்த சூர்யா படம் ஒன்று வந்ததா, அம்மா செத்து செத்து அந்த பாட்டில், அந்த எஸ் எஸ் சூர்யா அந்த துணி வேணும்னு ஒரு தரமாக நின்று ஐநூறுரூபா கொடுத்து வாங்கி கொடுத்தேன் என் பையனுக்கு.
எஸ் எஸ் சூர்யா போகும்போது ஒரு அழுக்கு லுங்கி, இந்த பனின்னு போனது என் தம்பி.
அதுதான் அந்த துணி தான் லுங்கி இந்த பனியன்.
அவன் போகும்போது எனக்கு பதினஞ்சு வயசு.
இந்த ஃபோட்டோ தான் எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுத்து
ம். இது எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தீங்களா? கம்ப்ளைண்ட் காப்பிலாம் வச்சுருக்கீங்களா?
ஆ கொ ஆ எல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க.
நாங்க
நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் போக சொல்ல என்னதான் சொல்லுவாங்க? கண்டுபிடிக்கிறேன்னு என்ன சொல்
எதுவுமே கண் நாங்கள் இப்போ தேடி இருந்தாமல் இருக்கிறோம், ஆளுங்களை அமுச்சு தாம்மா இருக்கிறோம், பார்த்து தாம்மா இருக்கிறோன்னுவாங்க.
ஆளை அனுப்பிச்சு நாங்க பார்த்துன்னு தான் இருக்கோம். நாங்க என்ன விசாரிக்காமையா இருக்கோம்? எங்களுக்கு இது மாரி பல கம்ப்ளைண்ட் வருது, ஒண்ணு ரெண்டு கிடையாது, ஆயிரத்தி எட்டு கம்ப்ளைண்ட் வருது.
அது
எதுல தான் நாங்க இது பண்றது அப்படின்ட்டு சொல்றாங்க அவங்க.
அதான் சொல்லுவாங்க. போ ஒரு நேரத்துக்கெல்லாம் அதுதான்.
விசாரிக்கிறேன் அப்படின்றாங்க. நாங்க போயிட்டோன்னா ஒரு அலட்சியமா இது பண்றாங்க. என்னடா ஒரு குழந்தை காணுமே அப்படின்ட்டு தேட மாட்டேங்கிறாங்க. ஒரு அலட்சியமா பதில் சொல்றாங்க. நாங்க தேடின்னு தான் இருக்கோம், எங்க குழு மூலியமா சொல்லி தான் இருக்கோம் அப்படின்றாங்க.
அந்த நாலு வாட்டி தான் போனீங்க, அதுக்கப்புறம் போகவே இல்லை.
இல்லை,
அதுக்கப்புறம்
எதனால சலிச்சுட்டு போகாம விட்டீங்க?
எப்போ போப்பா, நான் போய் கூட ஒரு பதில் ஒழுங்கா சொன்னால் பரவாயில்ல.
ஒழுங்கா சொல்ல மாட்டேங்காங்க. கேட்டா எஸ்ஐ கேளுன்றாங்க, அப்புறம் அவரை கேளுங்கன்றாங்க. அவங்களாம் எஸ்ஐ வந்தா நாங்க சொல்றோம் அப்படின்ட்டு அலட்சியமா அவங்களும் விட்டுறாங்க. இவங்களை இட்டுன்னு போய் இட்டுன்னு போய் எனக்கு தான் ரொம்ப மன உளைச்சலாயிடுச்சு. தேடாத இடம் இல்லை,
ஒரு வீட்டுக்கு கூட வந்து விசாரிக்கல.
இல்லை, வீட்டாண்ட கூட யாரும் வரல.
விசாரிக்கவே இல்லை. இல்ல இது மாதிரி ஒரு பையன் காணோம்னு சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே அப்படின்ட்டு கூட கூட வந்து விசாரிக்கவே இல்லை.
ம்
ஸோ நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் போய் பார்த்துருக்கலாம்ல.
அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு இது தெ- திறமை இல்லைப்பா,
நாங்க யாருமே படிக்கல. எங்க அப்பாவும் படிக்கல, அம்மாவும் படிக்கல.
அவ்வளோ திறமை இல்லைப்பா.
நான் படிச்சுன்னு இருந்தேன். எங்க அம்மா பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க. பட்டை நகர்ல வந்து பசங்களை தூக்கின்னு போயிடுவாங்க, அதுக்கு பயந்துன்னு எங்க அம்மா ஒன்னாவதுலயே நிப்பாட்டிட்டாங்க. என்ன குழந்தைங்களை தூக்கின்னு போய் சாவச்சிடுவாங்க, கண்ணு கிட்னி எல்லாம் நோண்டிடுவாங்க. அப்போ
அப்போல்லாம் புடிச்சின்னு போயிடுவாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். அதனால அனுப்பல.
எங்க அம்மா வந்து நான் ஒரே பொண்ணுன்ட்டு எங்க அம்மா என்ன ஸ்கூல்ல அப்பயே நிப்பாட்டிட்டாங்க.
என் பையனை படிக்க வச்சேன், ஆறாவது வரைக்கும் படித்தான்.
உங்கள் பையனுக்கு உங்களை அடையாளம் தெரியும், உங்களுக்கு தான் உங்கள் பையனை அடையாளம் தெரியலனாலும் இந்த வீடியோ பார்த்தா சப்போஸ் அவர் உங்களை பார்த்துட்டு கூட வர வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், சரி தெரியும் எனக்கு இந்த அடையாளம். ஆமாம், வாய்ப்பு இருக்கு.
அதுக்கான ஒரு சின்ன முயற்சிக்காக தான் நம்ம பேசி எடுக்கிறோம்.
சரி, ஆ ம்
இது கண்டிப்பாக கிடைப்பாம்மா. நம்ம கமிஷனர் ஆஃபீஸில் இன்னொரு வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுப்போம், கண்டிப்பாக நம்ம போய்
சரி, ஆ
இவங்க இருக்கும் போதே வந்து
விசாரிச்சு பார்ப்போம்.
அது
பார்த்துட்டா போதும் சார். எங்களுக்கு வந்து பணம் காசு எதுவுமே வேணாம். எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அக்கா, நான் மூணு பேரை வந்து பாப்பேன்ட்டு ஒரு நம்பிக்கையா வரணும்.
அது ஆனால் அவனுக்கு எங்கே இருக்குதுமா அங்கே இருந்துக்கிட்டோம், வந்து பார்த்துட்டு போயிட்டா நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
எங்களை பார்த்துட்டு போயிடணும்.
ஒரு வாட்டி பார்த்துடணும் வந்து.
ஆ அதுதான்,
ஆ தெம்பாக இருக்கும்.
நாங்க வந்து அவனை சண்டை போட போறது கிடையாது, அடிக்க
எதுவுமே இல்லை.
என் புள்ள நல்லா இருக்கான்.
போறது கிடையாது. அவங்க கிட்ட இருந்து நாங்க பிரிச்சு இட்டுன்னு வர போறது கிடையாது.
அதுதான் அவன்
ஏன்னா எங்க அம்மா வளர்த்ததோட அவங்க அவங்க வளர்த்ததான் அதிகம் சுமைதான் இருக்கும். ஒரு குழந்தைய அவங்க கிட்ட இருந்தா நம்ம பிரிக்கிறது கஷ்டம்தான்.
வந்து பார்த்துட்டேம்மா, நான் இங்கே இருக்கிறேம்மா, வாரத்தில் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போகிறேன்னாங்க, அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு.
ஆ ஆமாம்.
ஒரு வாட்டி பார்த்துட்டா போதும், பையன் இருக்கான்னு தெரிஞ்சா போதும்.
ஆமாம், போதும், தெரிஞ்சா போதும்.
இவங்களோட வயசு வந்து நம்மளால சொல்ல முடியாது. கால் நைட்டு படுக்கிறாங்க, காலைல ஏஞ்சிப்பாங்களா, எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. நானே வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போவேன். நான் ஃபோன் பண்ணி கேட்டுருந்தேன், என்னம்மா பண்ற, சாப்பிட்டியா? அங்க மோட்டு உள்ள பொறுக்கின்னு இருந்தா கூட எனக்கு இங்கதான் நினைப்பு இருக்கும். இவங்களுக்கு ரெண்டு பேர்ல யாருக்குதான் என்ன ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு. என் தம்பியை தயவு செஞ்சு யாரு எங்க பார்த்தாலும் சரி கண்டுபிடிச்சி வீட்டாண்ட இட்டுன்னு வந்து விட்டுருங்க.
சூப்பர்.
ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும், எங்க ஆயுசு முழுக்க ஒரே ஒரு வாட்டி பார்த்தா போதும்.
எங்கள் பையன் எங்கே இருந்தாலும் இட்டுன்னு வந்து வீட்டாண்ட விட்டுருங்க. நாங்கள் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவனை பார்த்துறோம். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், வந்து பார்த்துட்டு போனால் போதும்.
இப்போ அவங்க பெற்றவங்க கிட்ட பேசியிருந்தோம் இல்லையானா, இப்போ ஒரு பதினேழு வருஷமா அந்த பையனை கண்டுபிடிக்க முடியல. ஒரு சமூக ஆர்வலராக இந்த கேஸை நம்ம எப்படி மூவ் பண்ணுறது, இந்த கேஸை நம்ம எப்படி கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்?
அதுதான் ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், தமிழ்நாடு ஃபுல்லாக காணா போனவங்களை எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. சுமார் எட்டாயிரம் பேருக்கு மேலே கண்டே பிடிக்க முடியல. காவல்துறை தகவல் அறியும் உரிமை சட்டத்து மூலியமாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்ம வைக்கக்கூடிய ப்ரொபோசலு, யாரெல்லாம் இந்த மாதிரி காணா போனாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸு பக்காவாக கிளப்பிட்டு இதுக்குன்னு ஒரு மாவட்ட ரீதியான ஒரு ஒரு டீமை பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு என்ன? ஏன்னா இப்போ காணா போயிடுறாங்க, அவங்க கொலை செய்யப்பட்டாங்களா, இல்லை உடல் உறுப்பு காசை திருடப்பட்டாங்களா, இல்லை இடமே தெரியாமல் ஒவ்வொரு இடத்துல வளர்ந்துட்டு இருக்காங்களான்ட்டு தான் நம்ம கேட்குறோம். இப்போ இங்கே இருக்கிறவங்க சின்ன பசங்க காணா போகிறப்போ அவங்கள யாருன்னா எடுத்து வளர்க்கக்கூடிய சூழ்நிலைன்றது இருக்குது. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும், காவல்துறை வந்து மாவட்டந்தோறும் இதுக்குன்னு ஒரு டீம், ஸ்பெஷல் டீமை இப்போ எப்படி கேங்ஸ்டார் பண்ணுறாங்களோ இந்த மாதிரி missing கம்ப்ளைண்ட்டுக்கு காவல்துறை வந்து இதை அலட்சியம் காட்டாமல் பண்ணணும். ஏன்னா நாளுக்கு நாள் காணா போனவங்களுடைய எண்ணிக்கை இருக்குது. இப்போ பன்னெண்டு வயசில் காணா போயிட்டு பதினேழு வருஷமாக இதுக்கான ஒரு ரிப்போர்ட்டிங் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்கு, இதுக்கான ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மக்களுக்கு காவல்துறை என்ன சொல்ல விரும்புகிறாங்க? கண்டுபிடிக்கிறோம் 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 என்றப்போ சப்போஸ் காவல்துறை கண்டுபிடிச்சி இவங்கக்கிட்ட ஒப்படைச்சா இது போல் ஏழை எளிய குடும்பங்கள் நல்லா ச சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கான வாரிசு அவங்க இருக்கிறப்போ இதை காவல்துறை கிடப்ப. ஏன்னா ஒரு பெரிய அதிகாரிகள் வீட்டு பிள்ளைகளோ இல்லை காவல்துறை அதிகாரியோ இல்லை கட்சிக்காரங்க வீட்டு பிள்ளையோ இப்போ உயர் அந்தஸ்தில் இருக்கவங்க பணக்காரங்க வீட்டு பிள்ளைங்க காணா போனால் காட்டுற முனைப்பை ஏழை எளிய குடும்பத்துலேயும் காட்டினா பல பேர் பலரது குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும். இதுதான் என்னுடைய விஷயம். இப்போ தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா காணாமல் போனவங்களுடைய லிஸ்ட்டு நாளுக்கு நாள் அதிகரிக்குது. இப்போ வந்து இவர் வந்து நம்மக்கிட்ட வந்திருக்காரு சமூக ஆர்வலர் என்னை தேடிட்டு. இப்போ இவருக்கு உண்டான தேவையான அனைத்து உதவிகளை பண்ணி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து இவர் பிள்ளைய கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா உதவியும் நாங்கள் செய்கிறதுக்காக இருக்கோம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகேப்பா.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from sixty-five lakhs.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.